ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட உங்கள் வாழ்க்கையில் நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், ஆனால் முயற்சியெல்லாம் கை கொடுக்க மாட்டேங்குது. நான் முயன்று முயன்று என் வாழ்க்கையில் தோல்வி தானே நடக்குது. எவ்வளவு நான் எக்ஸாம் எழுதிட்டேன், எவ்வளவு எக்ஸாம் எழுதினாலும் இதுலையாவது நான் வேலை கிடைச்சிரும், இதுலையாவது முன்னேறிடலாம், இதுலையாவது காரியம் கைகூடிரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனாலும் என் வாழ்க்கையில் எல்லாமே ஃபெயிலியராக தான் இருக்குது. நான் ஒரு ஃபெயிலியர் கேட்டகரியாக தான் என்ன செய்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்குத்தான் இப்படி நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்போடு கூட இருந்து தோல்வியை அடைந்தது நிமித்தமாக சோர்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்து தான் கர்த்தர் தட்டி சொல்கிறார், உன் முயற்சி வீண் போகாது என்பதாக கர்த்தர் சொல்லி கொண்டிருக்கிறார். பாருங்க, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்ததான டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, முடிந்தால் முயற்சி செய், முடியாவிட்டால் பயிற்சி செய் என்பதாக சொல்லியிருக்கிறார். பாருங்க, அவர் சொல்கிற ஒரு வார்த்தை, நீ முடிஞ்சால் ஒரு காரியத்தில் முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, முயற்சியை மட்டும் கைவிட்டுறாத, இல்லைன்னா முடியலையா பயிற்சி செய் என்று சொல்லுகிறார். ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் முயற்சி இருக்கணும், பயிற்சி இருக்கணும். அதை விட நமக்கு வேதம் சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை, நம்முடைய வாழ்க்கையில வாசல் திறக்கப்படணுமா, அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்படணுமா, தேவனை துதிக்கணும், தேவனை மகிமைப்படுத்தணும், தேவனை ஆராதிக்கணும். அவர்களுக்காக தான் வழிகள் திறக்கப்படும். என கருமையானவர்களே, ரோமர் 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் வாசிக்கிறோம், அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை மகிமைப்படுத்தாமலும் சோஸ்தரியாமலும் தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள், உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இன்றைக்கு தேவனை அறிந்திருக்கிறோம், நமக்கு நன்றாய் தெரியும், தேவன் தான் வழிகளை திறக்கிறவர், அடைக்கப்பட்ட வாசலை திறக்கிறவர். திறந்தாரா? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வரும்பொழுது யோசுவாவின் தலைமைத்துவத்துக்கு வருகிறார்கள். முன்பாக எரிகோ ஒரு பெரிய மதில் சுவர் அவர்களுக்கு தடையாக இருக்கிறது. அந்த மதில் சுவரை இடித்து அவர்கள் முன்னேறி செல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஆயுதங்கள் ஒன்றும் கிடையாது, அந்த அளவுக்கு பழக்கப்பட்ட ஜனங்களும் கிடையாது. ஆனால் அருமையாக கர்த்தர் யோசுவாட்ட சொல்லுகிறார், 7 நாட்கள் அந்த எரிகோவை சுற்றி வர வேண்டும், 6 நாட்கள் மௌனமாய் சுற்ற வேண்டும், 7வது நாள் 6 முறை மௌனமாய் சுற்றுங்கள், 7வது முறை சுற்றும்போது ஆர்ப்பரியுங்கள், எக்காளங்கள் துணிக்கட்டும். ஆர்ப்பரிக்கும் பொழுது நடக்கிறது என்ன?
எரிகோவின் மதிலை நான் இடிய பண்ணுவேன் என்று சொன்னார். அதே போல எக்காளம் தொனிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள், துதி சத்தத்தை எழுப்பினார்கள், சோத்திர சத்தத்தை எழுப்பினார்கள், அல்லேலூயா என்று சொல்லி கர்த்தரை ஆர்ப்பரிப்பின் சத்தம் கேட்டது. எரிகோவின் மதில் இடிந்து விழுந்தது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நீங்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி காரியங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு, எக்ஸாம் எழுதுகிற தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல் உங்களுடைய எதிர்காலத்திற்காக துணையை தேடுகிற தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல் எந்த ஒரு காரியங்கள் தடைபட்டிருக்குன்னு சோர்ந்து போய் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, வழி திறப்பதற்கு முயற்சி மட்டும் போதாது, தேவனை அறிந்தும் அவரை மகிமைப்படுத்தாமலும், மகிமைனா துதி சோத்திரம் செய்யாமலும், அது மாத்திரமல்ல, அவரை என்ன செய்யணும்னு சொன்னால் தங்கள் சிந்தனையினாலே வீணரானார். சிந்தனை என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், நம்ம தான் ஃபெயிலியர் கேட்டகரி ஆச்சே, நம்ம தான் ஒன்றுக்கும் உதவாதவர்களாச்சே, எனக்கு ஆண்டவர் செய்ய மாட்டாருங்க, எனக்கு தான் ஆண்டவர் சோதனையை தருவார் என்று சொல்லி ஆண்டவரையே நம்ம குறை சொல்கிறோம் பாருங்க. இந்த சிந்தையை கர்த்தர் பார்க்கிறார். இந்த சிந்தையில தான் வீணரானார்கள். அந்த இருதயம் என்ன செஞ்சிருச்சுன்னா குறை சொல்லி சொல்லி, குற்றம் சொல்லி சொல்லி என்ன செய்யணும்னு சொன்னால் இருதயத்தில் முறுமுறுத்து முறுமுறுத்து உணர்வில்லாத இருதயமாக மாறி உங்களுடைய இருதயமும் இருளடைந்து போய் காணப்படுகிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் முயற்சி செய்யுங்கள். முயற்சி தேவனை மகிமைப்படுத்தி செய்யுங்கள். முயற்சி தேவனை சோத்தரித்து செய்யுங்கள். உங்கள் முயற்சி வீண் போகாது என்பதாக கர்த்தர் பேசியிருக்கிறார். இந்த வார்த்தைக்கு ஒப்புக்கொடுங்கள். ஜோமனோமா சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும். முயற்சி தேவனை துதித்து மகிமைப்படுத்தி இன்னும் முயற்சி எடுக்க கர்த்தர் கிருபைதாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.